அவள் ஒரு பத்தொன்பது வயதான பெண். பெயர் காயத்ரி. ஆள் நல்ல கலையாகத்தான் இருப்பாள். இளங்கலை ஆங்கிலம் இரண்டாம் ஆண்டு பட்டுக்கோட்டையில் உள்ள ஒரு ஆர்ட்ஸ் கல்லூரியில் படிக்கிறாள். வீட்டிற்கு ஒரே பெண் பிள்ளை என்பதால் செல்லமாக வளர்த்து விட்டார்கள் அவள் பெற்றோர். பள்ளி படிப்பு முடிந்ததும் தான் ஒரே மகளை பெரிய கல்லூரியில் படிக்க வைக்க வேண்டுமென ஆசைப்பட்ட அவர் தந்தை தான் ஆசைப்பட்டது போலவே நடத்திவிட்டார். ஆனால் நான் கல்லூரி பேருந்தில் செல்ல மாட்டேன், என் நண்பர்களோடு அரசு பேருந்தில் செல்வதாக அடம் பிடித்து காரியத்தை சாதித்தாள். அதன்படி அவளின் பள்ளி தோழிகளான விமலா, ரோஜா, அகல்யா, நந்தினி இந்த நால்வருடன் ஐவராக சேர்ந்து கல்லூரிக்கு செல்வாள். அவர்கள் நால்வரும் பட்டுக்கோட்டை அரசு கல்லூரியில் படிக்கிறார்கள். இவர்கள் இறங்கியதும் நாலு ஸ்டாப்பிங் தள்ளிதான் காயத்ரியின் கல்லூரி வரும். இந்த நால்வரும் அவர்கள் கல்லூரி நிறுத்தத்தில் இறங்கியதும் கால் மணி நேரம் இவள் தனியாகத்தான் பேருந்தில் பயணம் செய்வாள். கல்லூரியிலும் இவளுக்கு பெரிதாக நண்பர்கள் இல்லை. ஆகையால் தனியாகவே பயணிக்க வேண்டியிருக்கும். இவளையும் லேசுப்பட்டவள் என்று சொல்லிவிட முடியாது. பேருந்தில் உள்ள அனைவரையும் உற்று நோக்கி கொண்டுதான் இருப்பாள். இவள் வயதிற்கு ஏற்றாற்போல் உள்ள ஆண்களை கண்டால் போதும், பேருந்தில் இருக்கிறோம் என்ற எண்ணம் கூட இல்லாமல் பேருந்தில் ஓடும் பாட்டிற்கு ஏற்றால் போல தன்னை ஒரு நடிகை போலவே உணர்ந்து சில உடல் நளினங்களை கையாளுவாள். உதட்டை நாவால் வருடுவது, தலைமுடியை ஒதுக்குவது, ஆண்களை ஓரக்கண்ணால் பார்ப்பது, இது போன்ற பல செல்மிஷங்களில் ஈடுபடுவாள். எவனாவது இவளை பார்த்து சிரித்தால் போதும், இவளுக்கு வாயெல்லாம் பல்லாகத்தான் இருக்கும். யாராவது தொலைபேசி எண்ணை கேட்டால் சிறிதும் அச்சமின்றி உடனேயே கொடுத்து விடுவாள். தான் மட்டும்தான் இந்த உலகிலேயே அழகு போல எண்ணம் அவளுக்கு. இது பிடிக்காமல் தான் இவளிடம் அதிகம் யாரும் கல்லூரியில் பேசுவதில்லை. பவித்ரா என்ற ஒருத்தி மட்டும்தான் இவளுடைய தோழி. அவளிடம்தான் இவளுடைய ரகசியங்கள் அனைத்தும் பகிர்வாள். அப்படித்தான் ஒரு நாள் கல்லூரிக்கு வந்தவுடன் பவித்ராவை பார்க்க வேகமாக ஓடினாள். ஏ பவித்ரா, ஒரு முக்கியமான விஷயம்டி. என்ன காயத்ரி என்றாள் அவள். இன்னைக்கு பஸ்ல ஒரு பையனை பார்த்தேன்டி. இதெல்லாம் ஒரு விஷயமா? நீ தான் தினமும் ஒருத்தனை பார்க்கறியே. கேட்டா இது வாலிப வயசு, இந்த வயசுல அப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் தப்பு கிடையாதுங்கிற. இந்த உலகத்துல ராமனும் சீதையும் சேர்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு டயலாக் வேற விடுற. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற ஒன்று இருக்கிறது உன்னோட நினப்பிலேயே இல்லை. ஆமா, நீ நிஜமாவே கன்னி பொண்ணு தானாடி என்றாள் பவித்ரா. ஏ என்னடி இப்படியெல்லாம் கேட்குற? இன்னும் அந்த லெவலுக்கெல்லாம் போகலை. அது மட்டும் இல்லை, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்னு சொல்றதெல்லாம் அந்த காலம்டி. இப்போ அதெல்லாம் இல்லை. இங்கே எவனும் யோக்கியனும் இல்லை. அதனால என்னோட வாழ்க்கை என்னோட விருப்பப்படி தான் நான் வாழுவேன். எனக்கு தப்பு பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதையும் நான் பண்ணுவேன் என்றாள் சிரித்து கொண்டே. சீ, அப்படி மட்டும் நீ பண்ணன்னு தெரிஞ்சா அன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட் என்றாள் பவித்ரா. ஏ சும்மா சொன்னண்டி. சரி, சொல்ல வந்ததை மறந்துட்டேன் பாரு. ஒரு பையனை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அவன் செம்ம அழகா இருந்தான்டி. பார்த்த உடனே எனக்கு அவனை பிடிச்சி போயிடுச்சு. மற்ற பசங்க மாதிரி இல்லடி அவன், என்னை கொஞ்சம் கூட கண்டுக்கல. என்னை அவன் பார்த்தானான்னு கூட தெரியல என்றாள்.
ஹே, பார்த்து உஷாரா இரு. ஏன்னா இந்த மாதிரி பசங்க ஃபஸ்ட்டு கண்டுக்காத மாதிரி தான் இருப்பாங்க. அப்புறம் அவனுங்க வேலையை காட்டுவானுங்க. பின்னாடி வருத்தப்படுவடி, ஜாக்கிரதையா இரு. ஆமாம், என்ன பண்ணுறான் அவன் என்றாள் பவித்ரா. அவன் நம்ம காலேஜ் பக்கத்தில் இருக்க மொபைல் கடையில் வேலை பார்க்குறான்னு நினைக்கிறேன்டி. அவன் பஸ்ஸை விட்டு இறங்கி அந்த கடைக்கு போகிறத பார்த்து கவனிச்சுட்டு தான் வரேன். இவ்வளவு நாள் அவனை பார்க்கல, இப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கான் போல என்றாள் காயத்ரி. இனிமேல் உனக்கு ஜாலி தான், உன்னை கையாலேயே பிடிக்க முடியாது என்றாள் பவித்ரா. ஹே, அப்படி இல்லடி, இவனை பார்த்ததும் எனக்கு லவ் வந்துருச்சுடி. மற்ற பசங்களை பார்த்த மாதிரி இவனை பார்க்க தோணலை. அவனை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி பண்ணுதுடி. நான் அவனை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் என்றாள் காயத்ரி. உனக்கு மட்டும் எப்படிடி பார்த்ததும் லவ் வரும்? பையன் நல்லவனா கெட்டவனான்னு எல்லாம் தெரிஞ்சுக்க, அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணுவ என்றாள் பவித்ரா. பார்த்ததும் வந்தாதாண்டி லவ்வு, அது மட்டும் இல்லை, அவன் கண்டிப்பாக நல்லவனாக தான் இருப்பான் என்றாள். என்னமோ பண்ணு, என்னை தொந்தரவு பண்ணாத என்றாள் பவித்ரா. இருவரும் வகுப்பிற்கு சென்றனர். அன்று முழுவதும் அவனுடைய சிந்தனையில்தான் காயத்ரி மூழ்கி கிடந்தாள். கல்லூரி முடித்து போகும்போதும் பேருந்தில் அவன் இருக்கிறானா என்று பார்த்து கொண்டுதான் சென்றாள். ஆனால் அவன் இல்லை என்பதால் அவன் நினைப்போடு வீட்டிற்கு சென்றாள். அடுத்தடுத்து வந்த நாட்களிலெல்லாம் அவனை பேருந்தில் பார்க்க ஆரம்பித்தாள். ஆனால் அவன் கொஞ்சம் கூட கண்டுகொள்ளவில்லை. அந்த கோபத்திலேயோ என்னமோ பவித்ராவிடமும் பேசுவதை குறைத்து கொண்டாள். அவள் கேட்டால், செமஸ்டர் வருதுல்ல, அதாண்டி பயத்துல படிக்க ஆரம்பிச்சிட்டேன், பேச டைம் இல்லை என்பாள். அவளும் உண்மை என்று நம்பி எதுவும் கேட்காமல் சரி என்பாள். திரும்பவும் இவள் வேலையை காட்ட ஆரம்பித்தாள். அவன் பார்க்க வேண்டுமென சில சிலுமிஷங்கள் செய்தாள். அவள் பள்ளி நண்பர்கள் நால்வரும் பேருந்தில் இருந்தால் மட்டும்தான் அப்பாவி போல் இருப்பாள். உண்மை தெரிந்தால் தன் தந்தையிடம் கூறிவிடுவார்கள் என்ற பயம் அவளுக்கு. எப்போது இந்த நால்வரும் பேருந்தை விட்டு இறங்குவார்கள் என காத்து கொண்டு இருப்பாள். இவள் எதிர்பார்த்த அந்த நாளும் வந்தது. ஒரு நாள் இவளை அவன் கவனிப்பதை பார்த்து விட்டாள். அளவில்லாத ஆனந்தம் அவளுக்கு. பார்த்த உடனேயே தன்னை அறியாமல் அவனை பார்த்து சிரித்து விட்டாள். இவள் சிரிப்பதை கவனித்த அவனும், என்ன நம்மை பார்த்து சிரிக்கிறாள் என நினைத்து கொண்டே ஒரு பொன் சிரிப்பு சிரித்தான். ஆஹா, அவனும் சிரிக்கிறான். நான் ரெண்டு மாசமா உன்னை பார்க்குறேன், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொல்லிட வேண்டியதுதான். அவன் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நம்ம லவ்வை சொல்லிடணும். பஸ் ஸ்டாண்டு வரட்டும், இறங்கின உடனேயே சொல்லிடுவோம் என மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள் காயத்ரி. பேருந்து நிலையமும் வந்தது. அவன் இறங்குவதற்கு முன் இவள் இறங்கி பேருந்தின் பின்வழியில் அவன் இறங்குவதை கவனித்து கொண்டே இருந்தாள். அவன் இறங்கிய உடனேயே, ஹாய்ங்க, என்னோட பேர் காயத்ரி, உங்க பேர் என்ன என்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் பட்டென கேட்டாள். என்னோட பேர் பிரகாஷ் என்றான் அவன். ஓஹோ, அப்படியா பிரகாஷ், ஓகே என்றாள் அவள். நீ யார் என்று அவன் கேட்க நினைப்பதற்குள் இவள் பேச ஆரம்பித்தாள். பிரகாஷ், நான் உன்னை ரெண்டு மாசமா லவ் பண்றேன் என்றாள் அவள். அவன் முகத்தில் பெரிதாக அதிர்ச்சி ஒன்றும் இல்லை. இவளை ஏற்கனவே அவன் கவனித்து வைத்திருப்பான் போலும். இருப்பினும், என்னது லவ் பண்றீங்களா என்று ஆச்சரியம் அடைவது போல் கேட்டான்.
ஆமாம் பிரகாஷ், உண்மையாக லவ் பண்ணுறேன். கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்க ஆசைப்படுறேன். காலம் முழுக்க உன்னோட நினப்பிலேயே இருக்க நினைக்கிறேன் என்று படபடவென பேசிவிட்டாள். பேருந்து நிலையத்தில் பேருந்துகளின் ஹாரன் சத்தம் இருவரையும் எரிச்சலூட்டியது. நீங்க தப்பா நினைக்கலனா பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போய் பேசலாமா என்றான் பிரகாஷ். இவள் இன்ப அதிர்ச்சியில் இவனா இப்படி கேட்கிறான் என நினைத்து கொண்டே காதல் மோகத்தில் சரி என கூறிவிட்டாள். இருவரும் நடந்தே அந்த பார்க்குக்கு சென்றனர். ஒரே இருக்கையில் இருவரும் அமர்ந்தனர். அவள் பேச வாய் எடுத்தாள். அதற்குள்ளேயே ஒரு வாட்ச்மேன் அங்கு வந்தார். எந்திரிங்க எந்திரிங்க, இது உங்களுக்கான இடம் இல்லை, வயசானவங்க குழந்தைங்க குடும்பமாக வர்ற இடம். உங்கள் காதல் கன்றாவிலாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க என்றார். பயத்தில் இருவரும் வேகமாக வெளியே வந்தனர். சரி, இங்கேயே எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் என்றாள் காயத்ரி. ஏங்க இப்படி பப்ளிக்ல பேசினா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? உங்களால் நான் வேலைக்கு போகிறது தடைப்பட்டு போச்சு. இனிமேல் நீங்கள் காலேஜுக்கும் போக முடியாது, டைம் ஆகிருச்சு என்றான் அவன். சரி, இப்போ என்ன பண்ணுறது என்றாள் அவள். வேற வழியே இல்லை, நம்ம தனியாக பேச ஒரே இடம்தான் இருக்கு. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு தெரியல என்று ஒரு வாறு இழுத்தான். பரவாயில்ல சொல்லு பிரகாஷ் என்றாள் அவள். இல்லை, நம்ம வேணா ஒரு ரூம் புக் பண்ணி அங்கே போய் பேசுவோமா? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. நீ சரின்னு சொன்னா மட்டும் போகலாம், மனசு விட்டு பேசலாம் என்றான். இதை கேட்ட அவளுக்கு இருதயம் படபடவென அடிக்கத் தொடங்கியது. இவ்வளவு நேரம் எதை பற்றியும் யோசிக்காத அவள் இப்போதுதான் யோசிக்கத் தொடங்கினாள். இவன் பெயரையே இப்போதுதான் தெரிந்து கொண்டோம். இவனை நம்பி எப்படி போவது? அப்படி ஒன்றும் அசிங்கமான விஷயம் பேச போறதில்லையே, இங்கேயே பேசலாமே. ஏன் இவன் ரூமுக்கு அழைக்கிறான் என்றெல்லாம் யோசித்து ஒருவாறு முடிவுக்கு வந்தாள். சரி, அவன் தனியா பேச ஆசைப்படுகிறான் போல, பார்க்க நல்லவன் மாதிரி தான் இருக்கான் என்று மனதை திடப்படுத்தி கொண்டு நீண்ட நேர யோசனைக்கு பின் சரி என கூறினாள். தெரிந்தவர் யார் கண்ணிலும் பட்டுவிடக்கூடாது என துப்பட்டாவால் முகத்தை கட்டிக்கொண்டாள். பேருந்து நிலையத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு லாட்ஜிற்கு நடந்தே வந்தடைந்தனர். ஒரு ஏசி ரூமை புக் செய்து இவளை அந்த ரூமிற்கு அழைத்துச் சென்றான் பிரகாஷ். ரூமிற்குள் நுழைந்தவுடன் ஏசியை போட்டு ரூமை குளிரூட்டினான். இப்போ சொல்லு காயத்ரி என்று இருவரும் பேச ஆரம்பித்தனர். நீ தான் பிரகாஷ் சொல்லணும், எனக்கு நீ இன்னும் எந்த பதிலும் சொல்லலை, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா என்றாள் அவள். பிடிக்காம தான் இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தனா என்றான் பிரகாஷ். அந்த வார்த்தையை கேட்டதும் இவளுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. இருப்பினும் சந்தோஷத்தோடு கலந்த பயமும் இவள் மனதில் இருந்தது. இன்னைக்கு தான் பேசணும், அதுக்குள்ளே ரூம் வரைக்கும் வந்துட்டோம், இது சரியா? நம்ம அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? ஏதாவது தப்பு தண்டா நடந்தால் என்ன பண்ணுறது என நீண்ட நேரம் யோசித்து பிறகு இதெல்லாம் இங்கே வரத்துக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், சரியோ தப்போ பார்த்துக்கலாம், இருக்க டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தாள். பிரகாஷ், நீ என்னை கடைசி வரைக்கும் லவ் பண்ணுவியா? என்னை கல்யாணம் பண்ணிப்பியா என்றெல்லாம் அடுக்கடுக்காக கேள்விகளை வைத்தாள். நீ பெரிய பணக்காரனாக இருக்கணும்னு நான் ஆசைப்படலை. எங்கள் வீட்டில் கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும். நீ சம்பளம் கம்மியாக வாங்கினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு தான், அதனால நமக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
பயப்படாம பதில் சொல்லு என்றாள் காயத்ரி. நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன். எனக்குன்னு யாரும் கிடையாது. நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் தனியாக இருக்கேன். நான் யாரோட விருப்பத்தையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை என்றான் பிரகாஷ். அப்பாடா, நமக்கு எந்த தொல்லையும் இல்லை, ஜாலி தான், நம்ம கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என்று எண்ணிக்கொண்டே thanks Prakash என்று கூறினாள். அவனும் சிறு புன்னகை செய்தான். ஆமாம், உனக்கு எப்படி என்னைய பார்த்ததும் பிடிச்சிருக்கு? நான் லவ் சொன்ன உடனேயே ஓகே சொல்லிட்ட என்று கேட்டாள். அதுவா, எனக்கு தான் யாரும் கிடையாது, அதான் நீ வந்து பேசின உடனேயே எனக்கு உன்னை பிடிச்சி போயிடுச்சு என்றான் பிரகாஷ். கவலைப்படாதடா, உனக்கு நான் இருக்கேன். கல்யாணம் முடியட்டும், உனக்கு அம்மா இல்லாத குறைய தீர்த்துடுறேன் என்றாள் காயத்ரி. அவனும் சிரித்து கொண்டே, சரி இனிமேல் உன்கிட்ட எப்படி பேசுறது, நீ ஃபோன் வச்சிருக்கியா என்றான் அவன். ம் வச்சிருக்கேன் என்று கூறி அவளுடைய நம்பரை கொடுத்தாள். அவனுடைய நம்பரையும் பெற்றுக்கொண்டாள். சரி நம்ம கிளம்பலாமா, அதான் எல்லாம் பேசி முடிச்சிட்டோம்ல என்றாள் காயத்ரி. இவள் கேட்ட உடனே மின் விளக்கு அணைந்தது. என்ன பிரகாஷ், கரண்ட் போயிடுச்சா? ஏசி மட்டும் எப்படி ஓடுது என்று பிரகாஷிடம் கேட்டாள். இல்லை காயத்ரி, ஃபியூஸ் போயிடுச்சு, அதான் லைட் எரியல என்றான் பிரகாஷ். பக்கத்திலே இருடா, பயமா இருக்கு, இருட்டில் ஒன்றும் தெரியல என்று அவள் கூற உடனே அவள் கையை பிடித்தான். அவளுக்கோ அவன் தொட்டவுடன் அவளை அறியாமல் காம உணர்வு உண்டானது. அவனுக்கு மட்டும் சொல்லவா வேண்டும்? அவள் கைகளை பிடித்து சுவற்றோடு சுவற்றாக சாய்த்து அவளை நகர விடாமல் முட்டுக்கட்டை போட்டான். ஹே, இதெல்லாம் தப்புடா, விடு என்று நாணத்தால் வந்த வெட்கத்தாலேயே சிரிப்பை மறைத்து கொண்டு கூறினாள். அதெல்லாம் தப்பு இல்லை, நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோமே என்று கூறிக்கொண்டே மெதுவாக அவள் துப்பட்டாவை அகற்றினான். பிறகு அவள் உதட்டை ஈரம் செய்து அவளை காமத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றான். மெதுவாக மெத்தையில் தள்ளி முத்தமிட்டான். சிறிது நேரத்திலேயே அனைத்தும் முடிந்தது. எல்லாம் முடிந்த பிறகுதான் அவளுக்கு அச்சமே வந்தது. ஐயையோ, எவ்வளவு பெரிய காரியம் செய்துவிட்டோம். பேசத் தொடங்கிய ஒரே நாளில் கற்பை இழந்து விட்டோமே, இது எவ்வளவு பெரிய தவறு என நினைத்து கொண்டே கண்களில் வழிந்த கண்ணீரை கைக்குட்டையால் துடைத்தாள். நாம மட்டும் ரொம்ப ஒழுங்கா பிரகாஷை பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை பேரை சைட் அடிச்சிருக்கோம், நம்பர் கொடுத்துருக்கோம். இது தப்புனா நம்ம செஞ்சது தப்பு தான். இந்த ரெண்டு மாசமா அப்படி எந்த தப்பும் செய்யலை. இனிமேலும் அப்படி செய்யாம பிரகாஷுக்கு மட்டும் உண்மையா இருக்கணும். சீக்கிரம் வீட்டில் பேசி கல்யாணம் முடிக்கணும் என்றவாறு மனதில் நினைத்தாள். இருவரும் வெட்கத்தால் ஒன்றும் பேசிக்கொள்ளாமல் ரூமை விட்டு கிளம்பினர். செல்லும் வழியில் கூட எதுவும் பேசவில்லை. பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். ஓகே காயத்ரி, நாளைக்கு ஃபோன் பண்ணு என்று கூறி அவளின் ஊர் பேருந்தில் ஏற்றிவிட்டான். எப்போதும் கல்லூரி முடித்து போகும் பேருந்துதான் அது. இவளும் பேருந்தில் அமர்ந்து கொண்டே அவனை வழி அனுப்பி வைத்தாள். வீடு செல்லும் வழியெல்லாம் அவன் நினைப்பிலேயே மூழ்கி கிடந்தாள். வீட்டிற்கு சென்றதும் அவனை நினைத்து கொண்டே கட்டிலில் படுத்தாள். ஃபோன் பண்ணி பேசலாமா என்று எண்ணினாள்.
வேண்டாம் வேண்டாம், இப்போது பேசினால் இன்று நடந்ததை கூறி நம்மை வெட்கத்தில் ஆழ்த்துவான். நாளை நேரில் பார்த்து பேசிக்கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டே உறங்கத் தொடங்கினாள். மறுநாள் எதுவும் நடக்காதது போல் கல்லூரிக்கு கிளம்பி பேருந்தில் ஏறினாள். சுற்றும் முற்றும் தேடி பார்த்தால் பிரகாஷை காணவில்லை. எங்கே இவனை காணோம், அசதியில் லீவு போட்டு விட்டானோ என்று அவனின் தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் செய்தாள். சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. இவளுக்கு லேசாக பயம் இப்போதுதான் உண்டானது. சரி, பேருந்தை விட்டு இறங்கியவுடன் அவன் மொபைல் கடையில் போய் பார்ப்போம் என்று மனதை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டாள். பேருந்து நிலையம் வந்தவுடனேயே குடுகுடுவென அவன் வேலை பார்க்கும் கடைக்கு ஓடினாள். சார், இங்க பிரகாஷ்னு ஒரு பையன் வேலை செஞ்சானே, அவன் இன்னைக்கு வரலையா என்று கடை உரிமையாளரிடம் வினவினாள். பிரகாஷா? அப்படி யாரும் இங்கே வேலை பார்க்கலையே என்று கூறினார் அவர். அவளுக்கோ தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. பிறகு நன்கு யோசித்து அவனுடைய அங்க அடையாளங்களை கூறி அவன் எங்கே என்று கேட்டாள். ஓஹோ, அவனா? அவன் பேர் பிரகாஷ் இல்லை, குமார். அவன் ஒரு ஃபோன் கடை போட போறான்னு ட்ரைனிங்காக ரெண்டு மாதம் வந்தான், நேத்தே கிளம்பிட்டானே என்று கூறினார் அவர். இவளுக்கு இடிமேல் இடி. சார், அவன் எந்த ஊரு என்று கேட்டாள். சொந்த ஊர் தெரியலம்மா, என்கிட்ட துபாயில் படித்தேன், அங்கே தான் இருந்தேன்னு சொன்னான், அவ்வளோதான் தெரியும் என்று கூறினார். ஓகே சார், thank you என்று கூறிவிட்டு அழுது கொண்டே கால் போன போக்கில் நடந்தாள். அவள் ஏமாந்து விட்டாள் என்பது அவளுக்கு நன்றாகவே புரிந்தது. கண்ணீரை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. வாழ்க்கையின் விரக்தியில் ஆழ்ந்து விட்டாள். அவன் மீது வைத்திருந்த நம்பிக்கையை வார்த்தையால் கூற முடியாது. எல்லாம் நம்மளோட முட்டாள்தனம். ஒருத்தனை பார்த்தே அவன் இப்படிதான்னு முடிவு பண்ணி ஏமாந்துட்டோம். பழகுனாதானே தெரியும் நல்லவனான்னு, பார்த்தா எப்படி தெரியும்? எப்படி அவனை நம்பி நீ ரூமுக்கு போன என்று அவளை அவளாகவே திட்டிக்கொண்டு கல்லூரி வந்தடைந்தாள். எதிரில் பவித்ரா வந்தாள். ஹே காயத்ரி, ஏண்டி அழுவுற என்றாள் அவள். ஓவென அழுது கொண்டே அனைத்தையும் கூறி முடித்தாள். பவித்ராவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. காயத்ரியை அவள் இதுபோல் பார்த்ததே இல்லை. தைரியமான பெண் என்றுதான் நினைத்து வைத்திருந்தாள். ஒன்றும் இல்லடி, வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த பாடமாக நினச்சிக்கோ. நல்லா படி, காலேஜ் முடி, வேலைக்கு போ, அம்மா அப்பாவை நினச்சி பாருடி, நடந்ததை அப்படியே மறந்துடு. உன்னோட இந்த விஷயத்தை புரிஞ்சு உன்னை ஏற்றுக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோ என்றெல்லாம் பலவாறு ஆறுதல் கூறினாள். அம்மா அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதடி என்று ஆறுதல் படுத்தினாள். இவள் மனமும் கொஞ்சம் மாறியது போல் இருந்தது. நாட்கள் போக போக இயல்பு நிலைக்கு திரும்பினாள். நன்கு படிக்கத் தொடங்கினாள். ஐந்து வருடம் கழித்து, ஏன் லட்சுமி, நம்ம பொண்ணுக்கு எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்துட்டோம், எவ்வளோ நகை வேணாலும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை தனியாக பேசி முடிச்சதும் வேண்டான்னு சொல்கிறாங்க, ஒன்றும் புரியலையே ஏன் என்று கேட்க, அது ஒன்றும் இல்லைப்பா, கல்யாணத்துக்கு பிறகு வேலைக்கு போவேன்னு சொன்னேன், அது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் என்று பூசி முழுவினாள் காயத்ரி. அதுதான் உண்மை என நினைத்து கொண்டு, சரி அப்போ வேற மாப்பிள்ளை பார்க்கிறேன் என்று கூறினார் பரமசிவம். அவர் கூறியது போலவே அடுத்தடுத்து மாப்பிள்ளையை அடுக்கி குமித்தார். எல்லாம் தட்டி கழிய ஒரு குடும்பம் மட்டும் காயத்ரி தான் வேண்டும் என கோரி பெண் பார்க்க வந்தனர். பெண் பார்க்கும் சடங்கும் நடந்தது. காயத்ரி தனியாக பேச வேண்டுமென மாப்பிள்ளையை அழைத்தாள். அவரும் இவள் அருகில் வந்து நின்றார். சாரிங்க, இந்த மேரேஜ் வேண்டாம். நான் என்னோட கற்பை ஒருத்தனை காதலிச்சு இழந்துட்டேன். இதை மறைச்சு உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லை. நான் பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டாம். தயவு பண்ணி கிளம்புங்க என்று படபடவென கூறி முடித்தாள். அவ்வளவுதானா என்றார் அவர். ஆமா கிளம்புங்க என்றாள் அவள். என்னோட பேர் அன்பு, நீங்க என்னோட விருப்பத்தை கேட்கவே இல்லையே என்றான் அன்பு. என்னங்க பெரிய விருப்பம், வேண்டான்னு சொல்றதுக்கு இவ்வளோ பந்தாவா? நீ இப்போ கிளம்பலன்னா நான் டென்ஷன் ஆகிருவேன் என்றாள் காயத்ரி. அம்மாடியோ, எவ்வளவு கோவம் என் பொண்டாட்டிக்கு. நான் என்னம்மா பண்ணேன் உன்ன என்றான் அன்பு. இவள் பேச தொடங்குவதற்குள் அவள் வாயை கையால் புத்தினான். இருடி அதிக பிரசங்கி, உன்னோட கோபம் எனக்கு புரியுது. எவ்வளோ மாப்பிள்ளை உன்னை பார்க்க வந்தாங்க, அதனால நீ டிப்ரெஷன்ல இருப்பன்னு தெரியுது. அதுக்காக கட்டிக்க போறவங்கிட்டயா காட்டுவ என்று சிரித்து கொண்டே கேட்டான். அவள் வாயிலிருந்து கையை எடுக்காமல், நான் பேசுவதை மட்டும் நீ கேட்டா போதும் என்று பேச ஆரம்பித்தான். உன்னோட ஃபோட்டோ எனக்கு ஆறு மாதம் முன்னாடியே வந்துருச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை ரசித்து ரசித்து காதலிச்சிட்ருக்கேன். அதனால உன்னை நான் விட்டு கொடுக்க விரும்பலை. பாஸ்ட் is past, அது எனக்கு தேவையில்லை. இது போல் பசங்களுக்கு நடந்தால் வெளியில் சொல்லுவானுங்களா? மூடி மறைச்சி கல்யாணம் பண்ணிப்பானுங்க. இங்கே எவனும் யோக்கியம் கிடையாது. அதனால் இதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். அப்புறம் கல்யாணம் ஆனதும் இதை சொல்லியெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். சாகிற வரைக்கும் என்னை நம்பி கல்யாணம் பண்ணிக்கோடி என்று அவள் தலையில் அடித்து சத்தியம் செய்தான். இவளுக்கு ஓரளவு நம்பிக்கை வந்தது. என்னங்க பொண்டாட்டி, பதில் சொல்ல மாட்டீங்க என்றவுடன் அவளுக்கு வெட்கம் வந்துவிட்டது. பதில் பேசாமல் சிரித்து கொண்டே ஓடினாள். அன்றே நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. காயத்ரியின் பெற்றோருக்கு அளவில்லா ஆனந்தம். திருமண ஏற்பாடும் தொடங்கியது. அவளின் பெற்றோர் எண்ணியது போலவே வெகு விமர்சையாக திருமணம் நடந்தது. காயத்ரியை ஆனந்த கண்ணீர் கூட சிந்தவிடவில்லை அன்பு. அவன் அளவு கடந்த காதலை காட்டியது காயத்ரிக்கு மிகவும் பிடிச்சிருந்தது. அவர்களின் இல்லற வாழ்க்கை பற்றி சொல்லவா வேண்டும்? புன்னகை பூக்களாக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஒரு பெண் உன்னை நம்பி வருகிறாள் என்றால் அவள் உன் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறாள் என்றே அர்த்தம். பிறரின் காதலை உதாசீனப்படுத்துவது இன்று நல்லா இருப்பது போல் தோன்றும், நாளை அதுவே உன்னை அழிக்கும். நன்றி.